வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கோவப்பட்டு ரொம்ப ஆக்ரோஷமா வந்து சிவகுமார் வந்து பேசியிருக்காரு. சிட்டிக்கு கோவம் வந்துருச்சு மூமெண்ட் தான் வந்து நடந்திருக்கு. அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ that இப்போ ஒரு டாஸ்க், நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்ல வந்து ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது இன்டர்னலாக அந்த பொம்மையை வைக்க போறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவுட் ஆனவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்றாங்க இவங்களை விடாம. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, which means இப்போ கரண்டாக இந்த கேம்குள்ள இருக்கிற பிளேயர்ஸ் யார் யார் முக்கியமானு பார்த்தீங்கன்னா, Siva and then Pavithra, Manjari and then சா Sachana and then few members உள்ள ட்ரை பண்றாங்க போறதுக்கு. பட் அவங்களால போக முடியல, ஏன்னா பிளாக் பண்றாங்க. பட் இருந்தாலுமே வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு உள்ள போறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே இருக்கிறது வந்து மஞ்சரி மட்டும்தான். ஸோ அவங்க வந்து உள்ள போய் பொம்மையை வைக்கணும். அதனால என்ன பண்றாங்கன்னா, Shivaa Kumar டிஷர்ட் பிடிச்சி இழுக்கிறாங்க. ஸோ சிவகுமார் டிஷர்ட் பிடிச்சி இழுத்தனால அவங்களுக்கு வந்து கழுத்துல இப்படி நெரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு போல. ஸோ சோக் ஆயிடுச்சு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து என்னாச்சு அப்படின்லாம் பேசிக்கல. ஏன்னா சிவகுமார் வந்து ஹர்ட் ஆயிருக்காரு. பட் யாருமே அவர் வந்து கேட்கல. ஸோ இது வந்து நார்மலாக தான் போயிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா அண்ட் then மஞ்சரி வந்து பேசிட்டு இருக்காங்க. லைக் யாரோட பொம்மை உள்ள வைக்கிறது, ஏன்னா மஞ்சரியோட பொம்மை பவித்ரா கிட்டையும் பவித்ராவோட பொம்மை வந்து மஞ்சரி கிட்டையும் வந்து இருக்கு. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி ஒருத்தர் ஒரு பொம்மையை உள்ள வைக்கணும். பட் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேசிட்டே இருக்கப்ப நடுவில் வந்து சிவா வராரு. ஸோ இது வரைக்கும் அதாவது கேம் முடிஞ்சிருச்சு. அந்த ரவுண்டில் வந்து எல்லாருமே பொம்மை வச்சுட்டாங்க, இவங்க ரெண்டு பேருமே வைக்கல. ஸோ இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வீட்டுக்குட்டு அந்த அந்த டாய் ஹவுஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரும் இவரை வந்து கேட்கல. Which means என்னாச்சு ப்ரோ, ஓகேவா, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இவங்களை கேட்கல போல. ஸோ அதனால அவர் ரொம்ப கோவப்பட்டு வெளியே வந்து மஞ்சரி கிட்ட கேட்குறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை நீங்கள் அக்ரி பண்ணீங்க இல்லை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருண் வந்து இந்த கேம் வந்து ஃபேராக விளையாடுவோம், ரொம்ப நம்மளுக்குள்ளே ஹர்ட் பண்ணிக்க வேணாம், பட் கேமுக்குன்னு ஒரு விஷயம் நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ மஞ்சரி வந்து தலையாட்டிருக்காங்க போல. ஸோ சிவகுமார் வந்து கேட்குறாரு, ஸோ யாரையும் வந்து ஹர்ட் பண்ணாமல் விளையாடணும் தானே நம்ம பிளான் பண்ணோம், பட் நீங்கள் என் சட்டை இப்படி பிடிச்சி இழுத்தீங்க, என் கழுத்து வந்து இப்படி பிடிச்சி எனக்கு ஷோக் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ப்ரோ, நான் அது வந்து எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தெரியலையா, நீங்கள் தானே சட்டை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம், நான் தான் பிடிச்சி இழுத்தேன், பட் உங்களுக்கு அந்த மாதிரி ஆயிருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி. ஓகே, அட்லீஸ்ட் வெளியே வந்தாவது ஆரி ஓகே அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சிவகுமார் வந்து கொஞ்சம் சத்தம் போட்டு பேசுறாரு. ஏன்னா அவருக்கு வந்து ஹர்ட் ஆயிடுச்சு போல ரொம்ப. ஆனால் அவங்க மட்டும் இல்லை, யாருமே வந்து அவர் கேட்கலன்றதும் இன்னொரு ஆதங்கமாக இருந்தது அவருக்கு. ஸோ that Sachana நடுந்து எழு எழுந்து வந்து அவங்க ஏதோ சொல்ல வராங்க. நான் மஞ்சரி கிட்ட பேசிட்டு இருக்கேன், நான் மஞ்சரி கிட்ட பேசிட்டு இருக்கேன், நான் மஞ்சரி கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு கண்டினியூஸாக அவங்கள பேச விடாம உட்கார வச்சிட்டாங்க. அதே மாதிரி ரஞ்சித் சார் உள்ள வராரு, தலைவரே கம்முன்னு இருங்க தலைவரே தலைவரே அப்படின்ற மாதிரி அவரையும் வந்து உட்கார வச்சிட்டாங்க. ஸோ மஞ்சரி கிட்ட தான் இவர் வந்து கத்திக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருக்கார் போல. ஸோ கத்திட்டே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக வந்து யாருமே கேட்டு கேட்க மாட்டீங்களாடா இந்த வீட்டுக்குள்ள என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு யாருமே கேட்க மாட்டீங்களாடான்னு உடனே மொத்த ஹவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ ரொம்ப டென்ஷன் ஆகிறார் போல, சிவராகுது போல அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குன்னு ஓடி போய் எல்லாரும் அவர் ஹக் பண்ணுவாங்க. ஸோ நான் அதை தான் கேட்குறேன், நீ வெளியே வந்து அட்லீஸ்ட் என்ன ஆச்சுன்னு அது கேட்டிருக்கலாம்ல, அது கூட கேட்கல, உனக்கு அந்த கேர்டசி கூட இல்லையா யாருக்குமே இங்க? சரி மற்றவங்களாம் கேட்கல, நீயாவது கேட்ப, நீ தான் இழுத்த அப்படின்னு நினைச்சேன், நீயுமே கேட்கல அப்படின்ற மாதிரி மஞ்சரி வந்து ரொம்ப டார்கெட் பண்ணி பேசுவார்.
ரொம்ப ஹர்ட் ஆகிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொம்மையை, அதாவது பவித்ரா பொம்மையை கையில் வச்சிருப்பாங்க. ஸோ அதை எடுத்துட்டு போய் உள்ளே வச்சு அவங்கள அவங்களே வந்து எலிமினேட் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்கள மஞ்சரியோட பொம்மை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவித்ரா கிட்ட இருக்கு. ஸோ பவித்ராலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் போய் மஞ்சரி கிட்ட பேச போவாங்க. இல்லை பவித்ரா பேசாத, நம்ம அப்புறம் பேசிக்கலாம், எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர், அதாவது சிவகுமார் வந்து வேற ஒரு விஷயத்துக்காக வந்து சண்டை போட்டு மஞ்சரியை வந்து டென்ஷன் ஆக்கி விட்டு அந்த பொம்மையை உள்ள வைக்க வைக்க வச்சுட்டாங்க. ஸோ that இந்த மாதிரி பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள ஃபிஃப்டியத் டேக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் புது புதுசாக நடக்கிறத பார்க்க முடியுது. ஸோ சிவகுமார் வந்து இவ்வளோ நேரம் ஸ்வீட்டாக இவ்வளோ நாள் ஸ்வீட்டாக இருந்தது நம்மளால பார்க்க முடிஞ்சது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அவர் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறம் என்னோட வேற விஷயம் பார்ப்பீங்கன்னு சொன்னார். அதே மாதிரி இப்போ அவரோட வேற விஷயம் நம்ம பார்த்துருக்கோம். Let's wait and watch இன்னும் வேற என்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.